வீடியோ தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து வரும் செய்திகளை நீங்கள் பார்க்க முடியும்.
தமிழ் சினிமாவில் பிரபலமான நடிகராகவும் இயக்குநராகவும் இருக்கும் சசிகுமார் நடிப்பில் சமீபத்தில் டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படம் வெளிவந்து நல்ல வரவேற்பை பெற்றது. இந்த திரைப்படத்தின் வெற்றியை தொடர்ந்து தற்போது சசிகுமார் Freedom என்ற திரைப்படத்தில் நடித்து வருகிறார். இந்த படத்தினை சத்யசிவா இயக்கியுள்ள நிலையில் லியோ ஜோமால் ஹீரோயினாக நடிக்கிறார். இலங்கையிலிருந்து அகதிகளாக தமிழகத்தில் நுழைந்த குடும்பத்திற்கு நடக்கும் இன்னல்கள், போலீஸ் அதிகாரிகள் செய்யும் கொடுமைகள், மேலும் இந்த மொத்த இலங்கை அகதிகளையும் இந்த கொடுமையிலிருந்து ஹீரோ சசிகுமார் எவ்வாறு காப்பாற்றுகிறார் என்பதுதான் இப்படத்தின் மையக்கருவாக இருக்கிறது. அதேபோன்று படத்தின் ப்ரொமோஷன் பணிகளும் விரைவில் தொடங்க உள்ளது. சசிகுமாரின் நடிப்பில் இறுதியாக வெளியான டூரிஸ்ட் ஃபேமிலி படம் எந்த அளவிற்கு வரவேற்பு பெற்றதோ அதே போல இப்படமும் வரவேற்பு பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஆல் வியூவர்ஸ்.